Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, rasi palangal நமக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் rasi palangalஐ பார்த்துக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை ஆதரிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினசரி rasi palangal நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஏதுவாக மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இன்னைக்கு நமது வியாழக்கிழமை rasi palangal எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். இரவு ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திர பகவான் ராசியில் இருக்கிறார். அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஆறாம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள். ஏன்னா கையில பணம் புழங்கக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக வியாபார ரீதியாக உங்களுக்கு கையில வந்து அதிகமான பண புழக்கம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுங்க. அதனால பெரும் பெரும்பாலான விஷயங்கள் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறுவதற்கான லாபகரமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி உங்களது ஹையர் அபிஷியலுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இவ்வளவு சூப்பராக இருக்கிறது. உங்க குடும்பத்துல யாராவது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு அது குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. உங்க குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான நல்ல அறிகுறிகள் இப்பொழுது நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா குடும்பத்துல இப்பொழுது தொட்டில் கட்டக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல புதிய பார்ட்னரை நீங்க சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுதுங்க. எனவே அது உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சில பேருடைய அன்பு கட்டளைகளுக்கு ஆட்பட்டு நீங்கள் இன்றைய தினம் சில முக்கியமான வேலைகளை முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. அன்புக்கு நீங்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. எனவே அன்பு மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்கள் மீது அதிகமான அன்பு பாசம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஏற்படுத்தி தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுபமான ஒரு நாளாக கண்டிப்பாக அதன் மூலமாக அமையுங்க.
சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் காரியங்களை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் மீது சில விமர்சனங்கள், பழிபாவங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் தானாக நீங்கி விடுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு கடன் வாங்குறது கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து யோசிச்சு தாங்க கொடுக்கணும். உங்களுடைய நிதி நிலைமையை நீங்கள் மேனேஜ் பண்ணி உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம். இருந்தாலும் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அந்த பொறுப்புகளை நீங்கள் தயங்காமல் தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கான கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு நல்ல உயர்வை தருவதாகவே அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க தான் ஜெயிச்சிங்க, நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி தற்பெருமையோடு நடந்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. தற்பெருமை இன்றைய தினம் தேவையில்லை. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் உங்களது விளையாட்டுத்தனமான அந்த இயல்பு காரணமாக, குழந்தை போன்ற ஒரு இயல்பு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் சுற்றியுள்ளவர்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த மாதிரி சூழலும் இன்னைக்கு இருக்குங்க. நீங்கள் வந்து சில நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தை போல் நடந்துக்குவீங்க. நீண்ட காலமாக ஏதாவது பண பிரச்சனையோடு இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுது நீங்கள் அந்த பண பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு பல வழியிலிருந்து பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் வாழ்க்கையில பல சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஒரு அடிமை போல இருக்கக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து மிகச்சிறப்பான நல்ல இனிமையை பெறுவதற்காக உங்க காதலருடன் இணக்கமாக இருப்பது நல்லதுதான். ஆனால் அது வந்து லிமிட்டாக தாங்க இருக்கணும். அவர் அடிமை போல நடந்து கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் உங்களுடைய பிளான் எல்லாம் நீங்கள் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு பிளானையும் யார்கிட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காம உங்களுடைய பிளானை வந்து சிறப்பாக செயல்படுத்த நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய திட்டங்களை வெளியில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதனால உங்க வேலைகள் கெட்டு போங்க, உங்க ப்ராஜெக்ட் வந்து கெட்டு போயிடும். அதனால நீங்க சீக்கிரட்டா நீங்க ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து எல்லா உறவினர்கள் சொந்த பந்தங்களிலிருந்து விலகி அமைதியாக கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் எடுக்கணுங்கிற ஆசை வந்து உங்க மனதில் இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆனா திடீர்னு சில கெஸ்ட் வீட்டுக்கு வருகை தரதுனால அந்த திட்டங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறாமல் போகலாம். இருந்தாலும் நல்ல கலகலப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் வந்து நாள் முழுக்க இனிமையாகவே இருக்கும். இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல அன்பு அன்பு கொடுப்பாருங்க. அந்த சிறப்பான அன்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கான பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த திறமையை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தி கூடுதலாக பணம் சம்பாதிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு வளம் பெருகக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் வந்து தொட்டில் கட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே அற்புதமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் உதவி மூலமாக தான் உங்க தேவைகள் வந்து அடிக்கடி வந்து பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் குடும்பத்தோட நீங்க இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்களை வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதனால ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு கலகலப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சின்ன சின்ன திருப்தி இல்லாத விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில இருந்தாலும் உங்களால் கண்டிப்பாக நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. அதனால நம்பிக்கையோடு நீங்கள் உழைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் முயற்சிகள் அதிகமாக செய்யுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் மீது இருக்கக்கூடிய பழிப்பாவங்கள்லாம் தானாக நீங்கிவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் யோசிச்சு செயல்படுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உங்களுக்கு உண்டுங்க. நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் நினைச்ச நேரத்தில் கிடைக்காமல் போகலாம். கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால பொறுமையோடு செயல்படுங்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாளாக அமையுதுங்க. கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். நல்ல வெற்றிகள் உண்டுங்க. புதுவிதமான தேடல் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நான் தான் பெரியவங்கிற அந்த ஆணவத்தை தற்பெருமையை பேசுறதையெல்லாம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மங்களகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.